திரைப்பயணத்தில் ஐம்பது வருடங்கள் என்ற ஒரு மிகப்பெரிய சாதனையை Superstar Rajinikanth அவர்கள் படைச்சிருக்காங்க. தலைவர் Rajinikanth அவர்களுக்காக முதல் ஆளாக தமிழ் திரையுலகத்திலிருந்து வாழ்த்து சொல்லியிருக்கிறது அப்படின்னா அது நம்ம இயக்குனர் ஷங்கர் தான். சமீபத்தில் வேல்பாரி வெற்றி விழாவில் பேசும்போது இயக்குனர் சங்கர் அவர்கள் தலைவரோட அந்த ஐம்பது ஆண்டு பயணம் குறித்து பேசியிருக்காங்க. அவர் அப்படி சொல்லும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே அரங்கமே அதிர்ற அளவுக்கு விசில் சத்தங்கள், கைத்தட்டல்கள்லாம் சும்மா பறந்தது.
திரைத்துறையில் ஐம்பது ஆண்டுகள்ன்ற மிகப்பெரிய சாதனை செஞ்ச Superstar Rajini சார் அவர்களுக்கும்.
திரைப்பயணத்தில் ஐம்பது ஆண்டுகள் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஐம்பது ஆண்டுகள் அப்படிங்கிற நிகழ்வு ஒரு சிலருக்கு நடக்குது. ஆனால் அந்த ஐம்பது ஆண்டுகளும் உச்சத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது யாருக்குமே நடக்காத நிகழ்வு. அது Superstar Rajinikanth அவர்களுக்கு மட்டுமே நடந்திருக்கு. அதுவும் சாதாரணமாக நடக்கலை. அவருடைய கடின உழைப்பாலையும் அவர் தொழில் மேலே காட்டுற பக்தி காரணமாகவும் தான் அவர் வந்து திரைத்துறையில் ஐம்பது ஆண்டுகளாக உச்சத்திலே இருக்காங்க.